வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழருக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வேண்டும் ஐக்கிய மக்கள் சக்தி திட்டவட்டம். ரணிலின் அழைப்பு கடிதம் போலியா விசாரிக்க இங்கிலாந்து புறப்பட்ட சிஐடி குழு. மதுபான சாலை அனுமதி மோசடி ரகசிய தகவல்கள் விரைவில் அம்பலம், அமைச்சர் உறுதி. ஸ்ரீதரனுக்கு எதிராக விசாரணை ஆரம்பம், சஞ்சீவவிடம் ஆறு மணி நேரம் வாக்குமூலம். மகனை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த தந்தை கைது, அம்பாறையில் சம்பவம். அருகம்குடாவில் வெளிநாட்டு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை, பொதுமக்களிடம் உதவி கோரிய போலீசார். இலங்கையில் பொலித்தீன் பைகளுக்கு பதிலாக காகித பைகள். மதிலை உடைத்துக் கொண்டு வளவுக்குள் புகுந்த லொரி மட்டக்களப்பில் நள்ளிரவில் விபத்து. தென் மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர காலமானார். திருடிய லொரியுடன் தப்பியோடிய நபரால் இரண்டு விபத்துக்கள், ஒருவர் பலி, நான்கு பேர் காயம்.
வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு வரலாற்றில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுதியாக உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்தார்.
மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசு சம்பள அதிகரிப்பு வழங்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்ப்பு இல்லை, அதனை நாம் ஆதரிக்கின்றோம். அதேபோல் வடக்கு கிழக்கு மக்களுக்கு வரலாற்றில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி அவசியம் என்ற நிலைப்பாட்டிலும் எமது கட்சி உறுதியாக உள்ளது. வடக்கு கிழக்கு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் தீர்வு முன்வைக்கப்படவில்லை. ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரன் உரையாற்றுகின்றாரா என்று எனக்கு தோன்றுகின்றது. அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்க நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துகின்ற யோசனைகளை வரவு செலவு திட்டத்தில் முன்வைத்துள்ளார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படும் அழைப்பு கடிதத்தின் நம்பகத்தன்மையை ஆராய ஐந்து பேர் கொண்ட குற்றப்புலனாய்வு குழு இங்கிலாந்திற்கு சென்றுள்ளது.
இந்த தகவலை ஆங்கில செய்தித்தாள் ஒன்று வெளியிட்டுள்ளது. இங்கிலாந்தில் உள்ள முன்னாள் இலங்கை உயர்ஸ்தானிகர் சரோஜா ஸ்ரீசனவிடம் இந்த குழு நாளை தினம் வாக்குமூலத்தை பதிவு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க வோல்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள இங்கிலாந்து சென்றபோது சரோஜா ஸ்ரீசனவே இங்கிலாந்துக்கான உயர்ஸ்தானிகராக செயற்பட்டார். இதன்படி இங்கிலாந்தில் தற்போது வசிக்கின்ற ஸ்ரீசேன லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க குறித்த இரண்டு நாள் பயணத்தின் போது பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாய் பொது நிதியை செலவு செய்தமை ஒரு தனிப்பட்ட பயணத்துக்கானது என்று குற்றப்புலனாய்வுத்துறையினர் கூறுகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள மோசடிகள் குறித்து விரைவில் தகவல்கள் வெளியிடப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது.
சுகாதார அமைச்சரும் ஆளுங்கட்சியின் பிரதம அமைப்பாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை தெரிவித்தார். மதுபான சாலைக்கான அனுமதி வழங்கும் போது இரண்டு வழிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. அதன்படி முதலில் விலை மனுதாரர்கள் தெரிவு செய்தல் மற்றும் விலை மனுக்கள் கிடைத்த பின்னர் அரசாங்கத்தினால் பின்பற்றப்படுகின்ற வழிமுறைகளுக்கு அமைய அனுமதி வழங்கப்படும். விலை மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பின்னர் முறையாக நிலையான கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளதா, தூரத்திற்கு அமைய அந்த பகுதியில் மதுபான சாலை அமைக்க முடியுமா என்பது குறித்து ஆராயப்பட்டு மதுபான சாலைக்கான அனுமதி வழங்கப்படும். அதன்படி அரசு அதிகாரிகளினால் இந்த விடயங்களில் எந்தவித தவறும் ஏற்படவில்லை என்று நிதியமைச்சின் செயலாளரினால் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். எனினும் விலை மனுதாரர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற போது ஏற்பட்டுள்ள மோசடி குறித்து அரசாங்கம் பட்டியலொன்றை வெளியிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதற்கமைய விலை மனுதாரர்களை தெரிவு செய்வதில் ஏற்பட்டுள்ள மோசடிகள் மற்றும் அதனுடன் தொடர்புடையவர்களின் தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாட்டை முன்வைத்த சிவில் அமைப்பின் சஞ்சீவ மகவத்தவிடம் நேற்று தினம் ஆறு மணித்தியாலங்களாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்துள்ளதாக கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை தமக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விசாரணைகளை எதிர்கொள்ள தயார் என்று தெரிவித்துள்ளார்.
அம்பாறையில் தனது மகளை தொடர்ச்சியாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்து வந்த தந்தையை போலீசார் கைது செய்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிலுள்ள புறநகர் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கின்ற மாணவியை இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார். குடும்பத்தில் மூன்றாவது பிள்ளையாக இருக்கும் பதினான்கு வயது மதிக்கத்தக்க இந்த மாணவியை அவரது தந்தை இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி வந்துள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய நீலாவணை போலீசாருக்கு நேற்று மாலை பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயாரினால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட மாணவியை கல்முனையில் உள்ள வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவியின் தந்தை கடற்தொழில் மேற்கொண்டு வருவதுடன் மாணவியின் தாயார் நெசவு தொழிலை மேற்கொண்டு வருபவராவார். மேலும் கைதான சந்தேக நபர் குறித்து மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை சிறுவர் பெண்கள் பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு பெண்ணொருவரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட முயன்றதாக சந்தேகிக்கப்படும் நபரை கைது செய்வதற்காக போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர்.
கடந்த அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி அருகம்பே பிரதேசத்தில் வெளிநாட்டு பெண் ஒருவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த சம்பவம் தொடர்பில் இந்த சந்தேக நபரை தேடி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் போலீசாரின் கூற்றுப்படி சந்தேக நபர் மோசமான பாலியல் நடத்தையில் ஈடுபடுவதை காட்டும் காணொலியை அந்த பெண் வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து பொத்துவில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சந்தேக நபரை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஆறு மூன்று இரண்டு இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு என்ற எண்ணில் பொத்துவில் போலீஸ் நிலையத்திற்கோ அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்று ஆறு எட்டு என்ற எண்ணில் பொறுப்பதிகாரியை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பொலித்தீன் பைகளுக்கு பதிலாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த காகித பைகளை உற்பத்தி செய்யுமாறு சுற்றாடல் கமத்தொழில் மற்றும் வளங்களின் நிலைத்தன்மை பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவினால் அமைச்சகத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. பொருட்களை வாங்கும்போது பொலித்தீன் பைகளுக்கு ஒரு தொகையை அறவிடும் முடிவு குறித்து கவனம் செலுத்தி குறித்த மேற்பார்வை குழு இந்த பரிந்துரையை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புஹாமி இந்த நடவடிக்கையின் மூலம் பொலித்தீன் பயன்பாடு குறைகிறதா என்பது குறித்து ஆராயப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொலித்தீன் பைகளுக்காக செலுத்த வேண்டிய தொகையை எந்த தரப்பினர் தீர்மானித்தனர் என்றும் குழுவின் தலைவர் அதிகாரிகளிடம் வினவினார். அதற்கு பதிலளித்த அதிகாரிகள் பொலித்தீன் பைகளுக்கு பணம் செலுத்த வேண்டும் என்று வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்படவில்லை என்று சுட்டிக்காட்டினார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செட்டிப்பாளையம் பகுதியில் நேற்றிரவு விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கல்முனை சாலை வழியே குருநாகலில் இருந்து மருதமுனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த சிறிய ரக லொரி ஒன்று செட்டிபாளையம் பிரதான வீதியால் பயணிக்கும் போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீடொன்றின் மதில் ஒன்றை உடைத்து கொண்டு வளவுக்குள் தஞ்சம் புகுந்துள்ளது. இந்த பிரதேசத்தில் மழையுடனான வானிலை நிலவி வரும் நிலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. மருதமுனை வெதுப்பகம் ஒன்றிற்கு சொந்தமான வாகனமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த வாகனத்தில் விபத்து சம்பவித்த சமயம் மருதமுனையை சேர்ந்த இருவர் பயணித்துள்ளதுடன் தெய்வாதீனமாக அவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. வீட்டு மதிலும் வீட்டின் சில உடைமைகளும் சேதமடைந்துள்ளதுடன் லொரியின் முன்பகுதியும் சேதமடைந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தெற்கு மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். நோய் நிலைமை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழக்கும் போது அவருக்கு அறுபத்தி இரண்டு வயதாகும். இவர் சிரேஷ்ட நிர்வாக அதிகாரியாகவும் கடமையாற்றியுள்ளார். அத்துடன் அவர் அமைச்சு செயலாளர், மாவட்ட செயலாளர் மற்றும் பல அரச நிறுவனங்களின் தலைவர் பதவிகள் உட்பட பல பதவிகளை வகித்துள்ளார்.
லொரியொன்றை திருடிவிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபர் ஒருவரால் ஏற்பட்ட இரண்டு விபத்துகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு கந்தானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மரியா வீதி பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஒரு வியாபாரி தனது வீட்டில் நிறுத்தி வைத்திருந்த லொரியை ஒருவர் திருடிச் சென்ற நிலையில் லொரியின் உரிமையாளரும் அவரது ஊழியர்களும் லொரியை பின்தொடர்ந்துள்ளனர். அப்போது சந்தேக நபர் லொரியை நிறுத்தாமல் தப்பிச் சென்று கொண்டிருந்த போது எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை மோதிவிட்டு சென்றுள்ளார். பின்னர் எதிர் திசையில் வந்த மற்றுமொரு மோட்டார் சைக்கிளிலும் மோதிய லொரி அருகிலிருந்த சுவரில் மோதி வீதியில் கவிழ்ந்துள்ளது. முதல் விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவரும் இரண்டாவது விபத்தில் இரண்டு பேரும் படுகாயமடைந்து ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அதன் பின்னர் இரண்டாவது விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் நாற்பத்தி மூன்று வயதுடைய கம்பஹா பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லொரியை திருடி விபத்துக்களை ஏற்படுத்திய சந்தேக நபர் அப்பகுதி மக்களால் பிடிக்கப்பட்டு கந்தானை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தற்போது ராகம வைத்தியசாலையில் போலீஸ் பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் நாற்பத்தி ஆறு வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கந்தானை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு காயான்கேணி கடற்கரையில் உருக்குலைந்த நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலம் நேற்று சனிக்கிழமை அன்று கரையொதுங்கியுள்ளது. சம்பவம் தொடர்பாக பிரதேச மீனவர்கள் வாகரை போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டனர். இதேவேளை மட்டக்களப்பு குற்ற தடயவியல் போலீசார் நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டனர். சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. சடலம் தற்போது வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கடந்த நாட்களில் திஸ்ஸ மகாராம கிரிந்த பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் தொகையை இலங்கை கடற்பகுதிக்கு கடத்தி வந்ததாக சந்தேகிக்கப்படும் பல நாள் மீன்பிடி படகு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் மாத்தறை அலுவலக அதிகாரிகளினால் நேற்று தங்காலையில் வைத்து இந்த படகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த படகுடன் ஐந்து சந்தேக நபர்களும் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் உடுப்பிட்டி, ஆதியாமலை, இங்கிலாந்து ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த ஆரோக்கியம் நாகரட்னம் அவர்கள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். இந்தியா எழும்பூர் பட்டியை பிறப்பிடமாகவும் ஜார்ஜ் ஆர் டி சில்வா மாவத்தை கொழும்பு பதிமூன்றை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நல்லப்ப ரெட்டியார் ரங்கராஜன் அவர்கள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். மட்டக்களப்பு பெரிய கல்லாரை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தங்கராசா உதயராசா அவர்கள் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். கொழும்பு மாளிகாவத்தையை பிறப்பிடமாகவும் வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பிரேமலதா மேனன் ராஜலிங்கம் அவர்கள் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.